Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூரி மசால் அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுவுளுந்து சேர்த்துக்கலாம். கடுவுளுந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பைசிக்கு வந்து நம்ம பச்சை மிளகா ஒரு எட்டு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ண வெங்காயம் அதையே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா கொதித்து இந்த மாதிரி வற்றணும். லைட்டாக அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மாவோட ஸ்மெல் வந்து வரக்கூடாது, அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், பூரி மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோடய பூரி மசால் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.